சார் இது பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி சென்ட் சார், எண்டத்தூர் வில்லேஜ் சேல்ஸுக்கு வந்துருக்கு. நல்லா ரோடு ஃப்ரண்டேஜ், எல்லாம் நஞ்சியில் வருது. சார் பார்ட்டி பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரரூபா சென்ட்டு சொல்கிறாங்க சார். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சென்னை பார்ட்டி வாங்கி கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி போட்டிருக்காங்க. லேண்டை வாங்கி அப்படியே மாஞ்செடி வச்சுருக்காங்க. எழுபத்தஞ்சி சென்ட்டு சார், சின்ன பிட்டு பீஸ். ஜெல்லி ரோடு தான் சார். ரோடு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது அடி ஃப்ரண்டேஜ் வரும் சார், ரோடு ஃப்ரண்டேஜ். பின்னாடி அப்படியே இடம் பண்ணிட்டு போகலாம் சார். இப்போ பார்த்தோம்னா அந்த எழுபத்தஞ்சி சென்ட்லேயே இந்த ஒரு பிட்டு பீஸும் உண்டு சார். இந்த சின்ன ஒரு துண்டு நடு நடு போட்டிருக்கு பாருங்கள், அந்த வரப்பு தெரியுது அப்படியே. சார் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்காங்க சார். பக்கத்து இடம் நமக்கு சைட்டு. எல்லாம் சென்னை பார்ட்டி தான் சார் வாங்கி வச்சுருக்காங்க. இதுவும் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போல். ஆனால் நஞ்சில் தான் வருது. ஆனால் அதை மாற்றி வச்சுருக்காங்க சார் சைட்டு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புலாம் இருக்குது சார் அப்படியே நம்ம சைட்டு பக்கம். இது பார்த்தீங்கன்னா ஜங்ஷன் சார், எண்டத்தூர் ஜங்ஷன். இது அப்படியே மேல்மருவத்தூர் போகிறது சார் ரோட்டு. இது அப்படியே உத்திரமேரூர் போகிற ரூட்டு அப்படி போகும். இங்கேருந்து மதுராந்தகம் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் சார். மேல்மருவத்தூர் ஒரு பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்டர் வரும் சார்.